வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. ஒரு சில விஷயங்கள் நேரடியாக கதைத்துத்தான் ஆக வேண்டும். அரசியல் அட்டகாசங்கள். அரசியல்ல உங்களுக்கு தெரியும், நான் அரசியலுக்கு வந்து 6 மாதம் தான். பட் எனக்கு அடியாட்களும் இல்லை, நான் அடியாட்கள் வச்சிருக்க விரும்புறதும் இல்லை. ஒரு சில பேர் வந்து உங்களுக்கு தெரியும், ஒரு பாதிரியார் ஒரு ஆள் வந்து அனுர அரசாங்கத்தினுடைய அடிவருடி என்று சொல்லி ஒரு வீடியோ ஒன்று வெளியால வந்தது. அவர் அரெஸ்ட் பண்ணப்பட்டு திருப்பி விடப்பட்ட ஒரு வீடியோ ஒன்று வெளியால வந்தது. அதே மாதிரி இன்று எனக்கு வந்து ஒரு அழைப்பொண்டு வந்தது பருத்தித்துறையில இருந்து. ஒரு அம்மா ஒரு ஆள் என்னோட கதைத்திருந்தாள். என்னென்றால் பருத்தித்துறையிலே இரண்டு மீனவ சமூகங்களுக்கு இடையில ஒரு வெட்டுக்கொத்து. சோ அது சம்பந்தமாக என்ன நீதிமன்ற நடவடிக்கை போகாதபடியால் அது சம்பந்தமாக சில விமர்சனங்கள் வைக்கலாம்னு நினைக்கிறேன். நாங்கள் அரசியல்ல முக்கியமா வந்து எங்களுடைய தேசிய மக்கள் சக்தியின் அரசியல் அரசாங்கத்துல இருக்கிற எந்த எம்பி மாரோ அல்லது எந்த அமைச்சரோ, இது அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அண்ணா அவர்களோ அல்லது வந்து இளங்குமரனோ அல்லது தம்பி இளங்குமரனோ, நான் உரிமையோட சொல்றேன், இளங்குமரனோ அல்லது ரஜீவன் அண்ணாவோ அல்லது எங்கட பவானந்தராய சேரோ, சார் எனக்கு எப்பவுமே அவர் சார் தான், சேரோ இப்படியான ஒன்றுகளுக்கு துணை போக மாட்டினோம். ஆனா உங்களுக்கு பார்த்தா தெரியும், இப்ப பொயின் பெட்ரோல் அந்த பிரச்சனை நடந்து கொண்டிருக்கு. என்னென்றால் ஒரு டிக்டாக்கால வந்த பிரச்சனை, ஒரு போய் ஒரு டிக்டாக் கொண்ட போட்டிருக்கார். சோ அந்த டிக்டாக்கால பிரச்சனை வந்து ஒரு 15 பேர் போய் அடிக்க போயிருக்கணும். அடிச்சு வெட்டுப்பட்டு இப்ப பிரச்சனை போய் கொண்டிருக்கு. எனக்கு வந்த கம்ப்ளைண்ட் என்னென்றால் அந்த பிரச்சனை வந்து ஒரு என்னன்னு சொல்றது, அரசியல் பலம் கொண்டு அந்த பிரச்சனையை கையாளுகிறார்கள் என்ற ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று வந்திருக்கு. சோ அது சம்பந்தமா நான் நாலு நாளண்டை பார்ப்பேன். தேசிய அரசாங்கமும் இப்ப உங்களுக்கு தெரியும், உங்களோட பனை டோலர் ஒரு கொஞ்ச நாள் சத்தம் போட்டு கொண்டு வந்தவர் இப்ப அடங்கிட்டார். பனை டோலர் மட்டும் இல்ல, அது யாரா இருந்தாலும் தேசிய அரசாங்கம் இந்த முந்தி இருந்த அந்த தாடி வச்ச ஒரு ஆள் இருந்தார் தியேட்டர் ஒன்றுல, அவர் மாதிரி அடாவடித்தனங்கள் வந்து இனிமேல் செய்யறது சரியான கஷ்டம். பனை டோலர் அவற்றை அடிப்படையில அந்த பிரச்சனை தொடங்கினவர். ஆனால் அது நின்றுட்டுது. அதற்கு பிறகு இப்ப ஒரு சம்பந்தப்பட்ட நபர் ஒரு ஆள் மீனவ சமூகங்கள் அந்த கிழக்கு பக்கம் வடமராட்சியில கிழக்கு பக்கம் முழுக்க தன்னுடைய பொறுப்புக்கு தான் தந்திருக்கேன்னு சொல்லி அதுல என்பிபி அரசாங்கத்தின் கட்சியில ஒரு பதவியும் கொடுத்திருக்கணும். சோ அந்த பதவியில வச்சுக்கொண்டு அந்த பழைய ஸ்டைல்ல வழிகடி நம்ம இவரங்கட ஆட்ட ஸ்டைல்ல என்றால் இவர் எங்களுடைய தாடி ஐயா இருக்கிற தியேட்டர் அவருடைய ஸ்டைல்ல போறது வெட்டுறது கொத்துற ஒரு பிரச்சனை ஒன்று ஆரம்பிக்குது யாழ்ப்பாணத்துல.
கிட்டடியிலையும் அங்க அதுக்கு அந்த பிரச்சனைக்கு அமைச்சர் சந்திரசேகர் அழைக்கப்பட்டிருக்கார் என்று சொல்லியிருக்கணும். அவர் அங்க வந்து சொல்லியிருக்கிறார், குடு அடிக்கிறவங்க என்று சொல்லி இன்னும் பாதிக்கப்பட்ட மற்றாக்களை சொல்லியிருக்கிறார். அப்படி இந்த பிரச்சனை போய் கொண்டிருக்கு. உண்மையான பிரச்சனை என்னென்றால் சந்திரசேகர் அண்ணாவுக்கு வந்து யாழ்ப்பாணத்தின் அடி இல்லை. அண்ணா வந்து மலையகம், நான் நேரவே சொல்றேன். அதோட யாழ்ப்பாணத்தின் பின்புலங்கள் தெரிஞ்சால் இல்லை. பின்புலங்கள் தெரிஞ்சது பவானந்தராஜ சார். அதுல அவர் கதைக்கிற, அவர் ஒன்றுமே கதைக்க போறது இல்லை. மற்றது ரஜீவன் அண்ணன், அவரும் சாஃப்டானால் ஒன்றும் கதைக்க போறது இல்லை. இளங்குமரன் மட்டும்தான் அங்க இங்க பார்த்த கிட்டல பார்த்தீங்கன்னா அங்கஜன் ராமனா அந்த அப்பாவோட ஒரு வீடியோ ஒன்று சண்டை பிடிச்சோம், நீங்கள் தான் கள்ளர், நீங்கள் தான் கள்ளர் ஒரு பண்ண பார்த்தேன். என்னென்றால் இதுல நாங்கள் ஒரு விஷயத்தை தெளிவா விளங்கிக் கொள்ளணும். இந்த அரசியல் அடாவடித்தனங்கள் செய்யக்குள்ள அதை ஒரு அரசியல் கட்சிக்கு நாங்கள் முறையிடேக்க சம்பந்தப்பட்ட ஆக்களை வந்து நீக்கிறதுக்கோ அல்லது இடம் மாத்துறதுக்கோ அல்லது வேற வேற ஆக்களை பதவிக்கு போறதையோ செய்யணும். பனடோட பிரச்சனைக்கு அமைச்சரோட கதைச்சிருக்கிறேன். என்னடா கேட்டது, அந்த அங்க பக்கம் இருந்து கேட்டது, உமக்கு விரும்பின ஆக்களை யாராவது போறோம். நான் இல்ல, எனக்கு விரும்பின ஆக்களும் இல்ல, எனக்கு பனடோலோட பிரச்சனை சம்பந்தமா யாரையுமே தெரியாது, எனக்கு வந்த கம்ப்ளைண்ட் மட்டும்தான் நான் உங்களுக்கு சொன்னேன். நான் 18ஆம் தேதி ஒரு மீட்டிங் ஒன்றை போட்டு அதுல அங்க இருக்கிற முறைப்பாடாளரோட பிரச்சனையை நீதியா என்று சொல்லி அதை சமாளிச்சு விட்டுருக்கேன் நான். அதுண்ட எண்ட் ஒரு வீடியோவா போடுறேன் நான். அதே மாதிரி உங்க பாத்தீங்கன்னா தெரியும், இந்த பிரச்சனை அடுத்ததா உருவெடுத்திருக்கு பருத்தித்துறையில ஒரு வாள்வெட்டு பிரச்சனைகள். அதோட அந்த ஏதோ ஒரு வயசு போன ஆக்கள் எல்லாம் எனக்கு கோல் பண்ண சொல்லிச்சுன்னா, அந்த சம்பந்தப்பட்ட மீனவர் சமூக செயலாளர் வந்து பேர் சொல்லல, செயலாளர் பயங்கர அடாவடித்தனம் செய்கிறார், நெஞ்ச தட்டி தான் தான் என்பிபி தனக்கு எல்லாம் தெரியும்னு சொல்றாருன்னு சொல்லி ஒரு முறைப்பாடுகள் ரெண்டு பக்கம் இருந்து வாரதுதானே. அந்த சம்பந்தப்பட்ட அண்ணாவோடையும் கதைப்போம். அப்படி அரசியல் இனிமே செய்கிறன்றது கஷ்டம். அது யாழ்ப்பாணத்துல செய்யறன்றது கொஞ்சம் கூடாத விஷயம். உங்களுக்கு தெரியும், மன்னார்லையும் இன்றைக்கு சூட்டு சம்பவம் நடந்து நீதிமன்றத்துக்கு முன்னால ரெண்டு பேரை சுட்டிக்கணும். ஆனால் முதல் ஒரு நியூஸ் பார்த்தனா ரெண்டு பேர் டெத் வந்து, ஆனா உயிர் ஆபத்துக்கு இடம் என்று சொல்லி மன்னார்ல போட்டிருக்கணும். மன்னார்ல இருந்து யாழ்ப்பாணம் இல்ல வவுனியாக டிரான்ஸ்ஃபர் பண்ணி இருப்பினோம்னு நினைக்கிறேன். பாதுகாப்பு பிரச்சனைகள் தான். ஆனா நாங்கள் அதையும் தாண்டி செய்வோம். ஏனென்றால் எங்களோட ராம் தோழரா இருக்கட்டும், மற்றது இளங்குமரனா இருக்கட்டும், என்னென்றால் கதைக்கக்கூடிய ஆட்கள். கதைச்சாடி இப்படி ஒரு பிரச்சனை நடக்குது அண்ணா, இப்படி ஒரு பிரச்சனை நடக்குது ராம் தோழருக்கு. இன்றைக்கு கூட ராம் தோழர் எனக்கு ஒரு கோல் உண்டு இப்படியே வந்தது. எனக்கு அப்படி ஒரு நட்புறவு பழகக்கூடிய ஒரு மனுஷன். என்னென்றால் தம்பி உங்களுக்கு அந்த ஒரு இன்விடேஷன் உண்டு, நீங்கள் ஆன்சர் பண்ணலையா கோலோட எனக்கு எடுத்தவேன்னு சொல்லி நான் உங்களுக்கு இப்ப எடுக்க சொல்றேன். அப்படி ஒரு நல்ல மனுஷன், முகத்திலையும் ஒரு செந்தளிப்பு, நல்ல மனுஷன், கதைக்கலாம். முந்தி இருந்த அந்த தாடி வச்ச அமைச்சர் மாதிரி இல்ல, நல்ல மனுஷன், கதைக்கலாம். அவரோடையும் கதைச்சு நான் நினைக்கிறேன் இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கலாம்னு நினைக்கிறேன். தேவையில்லாம எங்கட சமூகத்துக்குள்ள நாங்கள் நின்று சண்டை பிடிக்கிறதை விட இந்த பிரச்சனையில தீர்த்து வைக்கலாம்னு நினைக்கிறேன். அது சம்பந்தமான டீட்டெயில நான் இன்னும் 2-3 நாள்ல உங்களுக்கு போடுறேன். அந்த அரசியல்ன்ற பேர்களை சொல்லி அடாவடித்தனம் செய்யறதுதான் கொஞ்சம் ஏற்றுக்கொள்ள இல்லாம இருக்கு. பார்ப்போம், அதையும் நாங்கள் ஏதாவது ஒரு வகையில செய்வோம். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா.